வணக்கம், Sudha Kitchen. ஒரு வானொலி அடுப்பில் வச்சுக்கங்க. அடுப்பில் வச்சுக்கிட்டு முருங்கைக்கீரையை காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை லோ ஃப்ளேமில் கருகாமல் கலர் மாறாமல் வறுத்துப்போம். முருங்கைக்கீரை லோ ஃப்ளேமில் வறுபடும் போது நம்ம நெய்யில் போட்டால் மாதிரியே நல்லா வாசம் வரும். இந்த மாதிரி நல்லா சூடு வந்து நொறுங்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்துருவோம். வெறும் வானொலியில் தான் வறுக்கணும். நம்ம வந்து வறுக்கும் போது அந்த நெய் ஸ்மெல், நெய்யில் வறுக்கிற ஸ்மெல் வரும். நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருந்ததுனால ரெண்டு மூணு தர போட்டு வதக்கிக்கிறேன். எல்லாத்தையும் வறுத்து எடுத்து வச்சாச்சு. நம்ம லோ ஃப்ளேமில் வறுத்தா தான் கலரும் மாறாது. அப்படி கசக்கணும்னா ஏதோ தூளாக போயிடுச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் வறுத்து எடுத்து வச்சுப்போம். அடுத்து வானொலியில் நான் ஒரு இண்டோலிய சட்டி வச்சுருக்கேன். அதை நல்லா சூடு பண்ணிக்கிட்டு மீடியமில் ஏதாவது ஒரு அளவில் நான் ஒரு நூறு கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை கருகாமல் செவர வாசம் வர வறுப்போம். சூடு அதிகமாக தாங்குகிற சட்டிங்கிறதுனால நம்ம சூடுபடுத்திட்டு மீடியத்தில் வச்சு வறுக்கிறதுனால எல்லாம் ஈவனாக கருகாமல் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிப்போம். அடுத்து அதே அளவு நூறு கிராம் கடலப்பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிடுவோம். அடுத்து பாசிப்பருப்பு நூறு கிராம் செவர வறுத்துப்போம். பயத்தம்பருப்பு வறுப்பட்டுடுச்சுன்னா நல்லா வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து கொட்டிப்போம். அடுத்து ஐம்பது கிராம் உளுந்து சேர்த்துப்போம். நம்ம மூணும் ஒரே அளவு நூறு நூறு கிராம். இது மட்டும் ஐம்பது கிராம். இதையும் செவர வறுத்துப்போம். உளுந்தும் செவர வந்து வாசம் வந்துருச்சு, எடுத்து கொட்டிடுவோம். அடுத்து அலசின கருவேப்பிலை ஒரு மூணு கொத்து வச்சுருக்கேன், அதை வதக்கிடுவோம். இந்த பொடிக்கு மட்டும் நாம் வந்து ரெண்டு கொத்து பச்சை கருவேப்பிலையாக சேர்த்துக்கிட்டால் தான் வாசமாக நல்லாயிருக்கும். நல்லா முருகலாக வதக்கிப்போம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து எடுத்து கொட்டிடுவோம். அடுத்து உங்கள் தேவைக்கான மிளகாய் சேர்த்துக்கங்க. காம்போடு வதக்கிட்டு அப்புறமா நம்ம காம்பை எடுத்துக்கலாம். மிளகாய் வறுப்பட்டு போச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து அதோட சேர்த்துருவோம். அடுத்து அதில் போடுறதுக்கு வாசத்துக்கு சீரகம். சீரகம் படபடன்னு பொரியும். அந்த நேரத்தில் இதை ஜாக்கிரதையாக கருகாமல் எடுத்துருவோம்.
ஜீரகம் வறுப்பட்டு வாசம் வந்துருச்சு. முருங்கைக்கீரையை உருவி சுத்தம் பண்ணி தண்ணியில் ரெண்டு தடவை அலசிட்டு ஒரு ட்ரேயில் காற்றுல பறக்காமல் அடியில் ஃபஸ்ட்டு துணியை போட்டு தண்ணி உரியிற அளவுக்கு ஒரு நாள் வச்சுருந்துட்டு மறுநாள் எடுத்து இந்த மாதிரி ட்ரேயில் கொட்டி வச்சிட்டோம்னா வெயில்லையும் வைக்கலாம், நிழல்லையும் வைக்கலாம். காற்றுல பறந்து வெளியில் ஓடாது. நல்லா வந்து சரடாக காயணும். இந்த மாதிரி சரடாக காஞ்சதுக்கப்புறம் நம்ம தேவைக்கு பயன்படுத்தலாம். அடுத்து வாணலியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பூண்டை ஒரு மூணு பூண்டு, சின்ன பூண்டு, ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு விற்கிறான். அதில் ரொம்ப பொடியாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து ஒரு மூணு பூண்டு சேர்த்துக்கிட்டேன். சின்னதாக இருக்கிறதுனால தட்டி சேர்த்துக்குங்க, இல்லைன்னா மிக்சியில் லைட்டாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கிடணும். அடியில் ஒட்டும். நல்லா சுரண்டி சுரண்டி தான் வறுக்கணும். பூண்டை எடுத்துட்டு அதே எண்ணெய் சட்டியில் அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா வறுத்துப்போம். உப்பு வறுப்பட்டவுடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு வாசத்துக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துப்போம். வறுத்ததை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தாச்சு. கீரை மட்டும் தனியாக இருக்குது. இதெல்லாம் அப்படியே நல்லா ஆறட்டும். நல்லா கூலாக ஆறணும். அப்போ தான் மிக்சி சூடாகாமல் இருக்கும். ஈரம் இல்லாத மிக்சி ஜாரை எடுத்து அதில் நம்ம ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து வச்சுருக்கிற முருங்கைக்கீரையை நைஸாக அரைச்சிப்போம். நல்லா நைஸாக அடித்தாச்சு. இதை அப்படியே ஒரு டீ வடிகட்டியில் கொட்டி சலிச்சுப்போம். ஏன்னா இதில் சமயத்தில் ஒன்று ரெண்டு இலை அடிபடாமல் இருந்துச்சுன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது தொண்டையில் கிட்டையில் போய் ஒட்டிக்கும். அதுக்காக தான் நைஸாக சலிச்சு எடுத்து வச்சாச்சு. ஒன்று ரெண்டு திப்பை இருந்ததை தூக்கி தனியாக போட்டுருவோம். இப்போது ஆறுன இந்த வறுத்த பருப்புகளை மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சிப்போம். நல்லா நைஸாக அடித்தாச்சு. இப்போது நம்ம ஏற்கனவே நுணுக்கி வச்சுருந்த கருவேப்பிலை பொடியை இதில் கொட்டி ஒரு சுற்று சுற்றிப்போம். அவ்வளோதாங்க, அருமையான முருங்கைக்கீரை பருப்பு பொடி தயார். சென்னையில் வந்து முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படின்னு என் மருமக சொன்னிச்சு. அதில் பொடி பண்ணி அனுப்ப சொன்னிச்சு. அதுக்காக தான் இதை தயார் பண்ணினேன். சென்னைக்கு போக போகுது இந்த பொடி.
சாதத்தில் போட்டு நெய் விட்டு நல்லெண்ணெய் விட்டு சுடு சாதத்தில் சாப்பிட சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டுக்கலாம். தோசை ஊற்றும் போது மேலே தூவி விட்டும் பொடி தோசையும் செய்யலாம். முருங்கைக்கீரையோட பயன் எல்லாருக்குமே தெரியும். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.